வணக்கம். ம.செந்தமிழன் அவர்கள் எழுதிய உரை எனும் நூலில் இருந்து இன்றைய செம்மை மொழி. காமம் துன்பம் இரண்டும் புணர்தலின் விளைவே இன்பம். பொருந்தச் செய்கை காமம், பொருந்தாச் செய்கை துன்பம். காமம் விருப்பங்களின் வடிவம். உனக்கு பொருத்தமானவற்றின் மீது நீ ஈர்க்கப்படுதல் காமம். நோக்கமற்று விரும்புதல் காமம். பொருத்தமானவற்றை மட்டும் செய்கையில் இன்பத்தை உன்னால் உணரவியலாது. நேர் எதிர் ஆகியன இணைதல்தான் இயக்கம். உணர்வு என்பதுதான் பேரண்டத்தின் மாபெரும் இயக்கம். இயக்கங்கள் யாவற்றுக்கும் ஆதிமூலமாக உள்ளது உணர்வுதான். ஆகவே இன்பம் எனும் உணர்வை எட்டுவதற்கு நேரும் எதிரும் தேவை. காமம் நேர், துன்பம் எதிர். நோக்கமற்ற நிலையில் உனக்கு ஒரு செயல் மீது காமம் தோன்றுகிறது. அச்செயலுக்கும் உனக்கும் பொருத்தம் உள்ளது. அச்செயலை செய்ய வேண்டும் என விருப்பம் எழுகிறது. அச்செயலை செய்யும்போது எழும் தடைகளும் கேள்விகளும் துன்பங்கள் என்று அறிவாய். காமம் நேர், அத்துன்பங்கள் எதிர். இவ்விரண்டின் சேர்க்கையில்தான் இன்பம் விளைகிறது. செயலை செய்து முடித்த பின்னர் உனக்குள் நிறைவு தோன்றும். அது இன்பமல்ல. செயலை செய்யும் எல்லா கணங்களும் உனக்குள் இன்பம் ஊற்றெடுக்கும். ஏனெனில் இன்பம் விளைவுகளை நோக்கியதல்ல, விருப்பத்தில் ஊறுவது. செயலை செய்த பின்னர் கிடைப்பது உணர்ச்சி. செயலை செய்ய வேண்டும் என்ற விருப்பமும் அச்செயலை செய்யும்போது ஊறும் எண்ணங்களும் இன்பம் எனும் பேரூற்றினால் அனுப்பப்படுபவை. ஆணும் பெண்ணும் புணர்ச்சி கொள்கையில் அப்புணர்ச்சியின் ஒவ்வொரு கணமும் இன்பம்தான். இருவருக்குமான நோக்கமற்ற பொருத்தம் காமம். புறத்தோற்றம், பொருள், பெருமை போன்ற காரணிகள் அற்று பொருந்துதல் காமம் என்றேன். அவ்வாறு பொருந்தும்போது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொருத்தமற்ற பண்புகள் வெளிப்படும். அவை யாவும் துன்பங்கள்.
ஆண்குறி பெண்குறியில் பொருந்தும், உடலின் மற்ற பரப்புகள் பொருந்தா நிலையில் தவிக்கும். ஆனால் காமத்தின் ஈர்ப்பு மொத்த உடலையும் ஒருவருக்குள் ஒருவர் செருகிவிட முற்படும். இதுவே உடல்கள் பின்னிப் பிணைதலின் மறைபொருள். உடல் உடலுக்குள் நுழையாது. ஆனால் உடலும் உடலும் உள் நுழைந்தால்தான் காமம் அடங்கும் எனும் பொருந்தாச் சிந்தனை வந்து சேரும். இது துன்பம். இன்னும் சிறிது நேரத்தில் இப்புணர்ச்சி நிறைவடையும் என்பது காமம். இதுவே பொருத்தமான சிந்தனை. இது நிறைந்துவிடக் கூடாது என பதற்றமடைவது துன்பம். இது பொருந்தாச் சிந்தனை. இவ்விரண்டும் இணைகையில்தான் இன்பம் உணரப்படும். காமம் மிகுந்தால் பொருத்தம் மிகும், துன்பம் மிகுந்தால் வருத்தம் மிகும். காமமும் துன்பமும் பின்னி பிணைந்து புணர்ந்தால் புணர்ச்சியின் எல்லா கணமும் இன்பம் ஊறும். புணர்ச்சியின் இறுதியில் விளைவது உணர்ச்சியின் உச்சம். அது இன்பமல்ல. இன்பம் என்பது புணர்ச்சியின் துவக்கத்திலிருந்து இறுதி வரை நிலைத்திருப்பது. விலங்குகளும் பறவைகளும் பொருந்தும் செயல்களை மட்டும் செய்கின்றன. அவற்றுக்கு காமம் மட்டும் உண்டு. அவை பொருந்தாச் செயல்களை அறிவதும் இல்லை, செய்வதும் இல்லை. ஆகவே அவற்றுக்கு இன்பமும் இல்லை. இன்பம் எனும் உணர்வு மனித நிலையில் உணரப்படுவது. பிற உயிரினங்கள் நோக்கமற்றவை. அவை படைப்பின் வழித்தடங்களில் மட்டும் செல்பவை. அவற்றுக்கு இன்பம் எனும் உணர்வே கிடைப்பதில்லை. மனிதர்கள் மனத்தை உணரும் பிறவிகள். மனத்தில்தான் இன்பம் உறைகிறது. மனத்தில்தான் சுயம் மறைந்துள்ளது. மனத்தில்தான் விருப்பங்கள் நிலை பெறுகின்றன. ஆகவே மனிதர்களுக்கு மட்டும்தான் இன்பம் அருளப்படுகிறது. செல்லமே, இன்பம் என்பது விளைவல்ல, இயல்பு என்பதை புரிந்து கொள். விருப்பத்தில் நிலை பெற்ற பின்னர் எது நிகழ்ந்தாலும் அது இன்பம் எனும் இயல்பை உனக்கு உணர்த்திக் கொண்டே இருக்கும். உனது செயல்களில் சக மனிதர்களின் இலக்குகளையும் நோக்கங்களையும் கற்பித்துக் கொண்டால் உனது எல்லா சிந்தனையும் உன் பாதைகளிலிருந்து வெளியேறும். உன்னால் விருப்பத்தையும் அறிந்து கொள்ள இயலாது, இன்பத்தையும் உணர இயலாது. நன்றி.